இன்று தஞ்சாவூரை சார்ந்த மரியாதைக்குரிய தம்பதியர் திரு. ஆர். கார்த்திக், திருமதி கே. ரூபி அவர்களின் திருமண நாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் கேக் மற்றும் உணவு வழங்கினார்கள். தம்பதியர் அவர்கள் பல்லாண்டு மகிழ்ச்சியாக சீரும் சிறப்புமாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, மகள் அன்விகா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கார்த்திக், ரூபி இருவருக்கும் திருமணம் இன்று நடைபெற்றது. நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். இருவரும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இங்ஙனம் வம்சம் அறக்கட்டளை.
வகுத்துக்கு கொடுத்ததுக்கு நோவு நொடி இல்லாமல் நல்லா மகராட்சா நல்லா இருக்கணும். அப்பா ஆண்டவரே நல்லா இருக்கணும், மகராட்சா இருக்கணும். பிள்ளை குட்டி பெற்று பெருவாயும் வாழணும் ஆண்டவரே.
உங்கள் இருவரின் கல்யாண வாழ்த்து நாட்களுக்காக ஆசிரமத்தில் உள்ள முதியோர் அனைவரும் உங்களை வாழ்க வாழ்கவென வாழ்த்துகிறோம். நீங்கள் இன்னும் உங்கள் சந்ததிகளை பெருக்கி நல்ல முறையில் அவர்களை கல்வித்துறையில் படிப்பிக்க வைத்து நீ அவர்களை முன்னேற்றத்தில் நிறுத்தி அதிக சந்தோஷமடைய மனமார வாயார வாழ்த்துகிறோம். எங்கள் உளங்கனிந்த நன்றி, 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 நன்றி.
28/8/2025 இன்று திருமண நாள் கொண்டாடும் திரு கார்த்திக், திருமதி ரூபி அவர்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் நீடோடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.